கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என்று இரண்டு ஏற்பாடுகள் உள்ளது. இந்த இரண்டு ஏற்பாடுகளிலும் மொத்தம் அறுபத்தி ஆறு புத்தகங்களை கொண்டுள்ளது. இந்த அறுபத்தி ஆறு புத்தகங்களையுமே நம்ம ஏழு வகையா பிரிக்கலாம். முதலாவது ஆகமங்கள், வரலாற்று நூல்கள், கவிதை நூல்கள், தீர்க்க தரிசன புத்தகங்கள், சுவிசேஷ நூல்கள், அப்போஸ்தலருடைய நடபடிகள், நிருபங்கள் என்று ஏழு வகையா இந்த அறுபத்தி ஆறு புத்தகங்களையுமே பிரிக்கலாம். இதுலயும் நம்ம கவிதை நூல்கள் அப்படின்னு சொன்னோம்னா சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, புலம்பல், இந்த ஐந்து நூல்களுமே கவிதையின் நூல்கள். இதுல ரொம்ப விசேஷமாக சங்கீதத்துல நூத்தி ஐம்பது அதிகாரங்களை சங்கீதம் உள்ளடக்கியிருக்கிறது. இந்த நூத்தி ஐம்பது அதிகாரத்தையுமே ஏழு ஆசிரியர்களாக தொகுக்கப்பட்டிருக்கிறதுங்க. தாவீது, சாலமோன், மோசே, ஆசாபின் புத்திரர், கோராகின் புத்திரர், ஏத்தான், ஏமான், இப்படி ஏழு ஆசிரியர்கள் சேர்ந்துதான் இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறாருங்க. ஆனா இந்த சங்கீதங்கள்ல ரொம்ப அதிகப்படியான சங்கீதத்தை எழுதியிருக்கிறது சங்கீதக்காரனாகிய தாவீது தான். இந்த சங்கீதம் முழுவதுமே நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய தேவனை எப்படி துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும், அதனுடைய அவசியங்களையுமே இதன் மூலியமாக நம்மளுடைய வாழ்க்கையில நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய ஆசீர்வாதங்களை பற்றியும், இன்னும் நம்ம சொல்ல போனோம்னா நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு தேவையான ஆலோசனைகள், கட்டளைகள், வாக்குத்தத்தமான தீர்க்க தரிசன வார்த்தைகள்னு சொல்லி அநேக காரியங்களை இந்த சங்கீதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த சங்கீதத்தை தான் நம்ம தினந்தோறும் தியானிக்க போகிறோம். நாளொன்று ஒரு சங்கீதம் அப்படிங்கிற தலைப்புல தான் இனி ஒவ்வொரு நாளும் நம்ம சங்கீதத்தை தியானிக்க போகிறோங்க. இந்த சங்கீதம் நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கையில அவருடைய வார்த்தையின் மூலியமா நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யும். உங்களுக்கும் இந்த சங்கீதத்தை பற்றி கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்குமேயானால் நீங்க இத பெனியல் டிவிலையும் Jesus the Restorer என்ற யூடியூப் சேனல் மூலியமாகவும் வருகிற செப்டம்பர் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து, அதாவது நாளைய தினத்துல இருந்து நீங்க பார்க்கலாம். நீங்க இந்த சங்கீதத்தை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோவை தவறாம பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை நிச்சயமா நம்மளோடு கூட பேசும், நம்மளுடைய வாழ்க்கைக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you.